ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கள்ளக்குறிச்சியில் உள்ள சிவம் கார்ஸ் தான் வந்திருக்கோம். இதனுடைய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம பாரதி காலேஜ் கிட்டே இருக்குது. Thachur இல் பாரதி காலேஜ் பக்கத்தில் நயாரா பெட்ரோல் பங்க் இருக்குது. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A to B and 5 கேர்லாம் இருக்குது. ஸோ இங்கே கார் எடுக்க வந்தீங்கன்னா பக்கத்துலேயே சாப்பிட்டுக்கலாம். 5K ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் நம்ம சிவம் கார்ஸோட ஷோரூம் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட 5 சீட்டர் காரு, 7 சீட்டர் கார்லாம் வந்து நிறையா வண்டி நிறுத்தி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10% அமௌண்ட்டு கட்டினா போதும். பேலன்ஸ் 90% உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் போட்டு உங்களுக்கு வண்டி எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ நல்ல நல்ல குவாலிட்டியான கார்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு யாருக்காவது வண்டி தேவைன்னா இங்கே கண்டிப்பாக வாங்க, ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்க சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா 2019 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு இப்போ இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குது. டயரோட பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70%க்கு மேலே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கம்பெனி டயர் தான் போட்டிருக்காங்க, பிரிட்ஜ்ஸ்டோனு. ஸோ கம்பெனியோட பேட்ச் இருக்குது, டிடிஐஎஸ். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே இடிச்சிருக்காங்க, அதனோட பம்பர் வந்து லைட்டாக ஏறி இருக்குது. ஸோ அதர்வைஸ் வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் TN 18 AX 8282. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த காரோட ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாகவே இருக்குது. பிளாக் கலரில் சீட் போட்டிருக்காங்க. ஸோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் அண்ட் பீச்சில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இங்கே சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட்டில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல்லாம் வந்துடுது. அண்டு ப்ளூடூத் ஆப்ஷன்லாம் வந்து ஸ்டேரிங்லேயே கொடுத்துட்றாங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,27,000 கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power window, company audio system, manual AC control, 5 speed manual transmission உள்ள வெஹிக்கிள் இது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூடுல்ஸ் மேட்டு, ஏசி மேட்டு எல்லாமே வந்துடுது. உங்களுக்கு டோரில் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கான ஹோல்டர் எல்லாமே வந்துடுது. அண்டு டுவல் ஏர் பேக்கோட கொடுத்துருக்காங்க வண்டி.
ஸோ ஒரு 5 சீட்டர் வெஹிக்கிள், நல்ல செடான் காரு, மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி உட்கார்றவங்களுக்குமே உங்களுக்கு ஏசிக்கான வென்ட்ஸ் வந்துடும். இதில் சென்ட்ரல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப் ஹோல்டர் ரெண்டு வைக்கிற மாதிரி வச்சு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 5 சீட்டரில் செடான் வெஹிக்கிள் எதிர்பார்க்குறவங்க இந்த காரை தாராளமாக வந்து பாருங்கள். ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸு கிடைக்கும். இந்த விலைக்கு இந்த வண்டி இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 6,90,000 சொல்லியிருக்காங்க. Slightly negotiable. So உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் எவ்வளோ லோன் பண்ண முடியுமோ கண்டிப்பாக லோன் போட்டு தாராளமாக வாங்கிக்கலாம். நாம் பார்க்கக்கூடிய அடுத்த கார் பார்த்தீங்கன்னா Hyundai i20. இந்த கார் பார்த்தீங்கன்னா 2016 மாடலு, 2 ஓனர் சொல்லியிருக்காங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 14 F 9058. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலரு. ஸோ 2016, 2 ஓனரு. வண்டியோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலு. ஸோ இது ஒரு டாப் மாடல்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அலாய் வீல்ஸ்லாம் வந்துடுது. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50%க்கு மேலே இருக்குது. எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ ஆஸ்டா டாப் மாடல் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் எல்லாமே வந்துடும். பின்னாடி பார்த்தீங்கன்னா rear wiper, reverse sensor, camera எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோக்கான ஆப்ஷனு, மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்துடுது. இன்டீரியருமே ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூயல் ஏர் பேக்கோட வந்துடுது. And company audio system, automatic AC climate control, சார்ஜருக்கான சாக்கெட்லாம் கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், நல்ல ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள். ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடியோக்கான கண்ட்ரோல்ஸு அண்டு இன்ஃபோடைன்மெண்ட்டுக்கான மோடு எல்லாமே கொடுத்துட்றாங்க. ஸோ ஸ்டேரிங்லேயுமே ஒரு சிங்கிள் ஏர் பேக் வந்துடுது உங்களுக்கு. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,33,000 ஓடி இருக்குது. ஸோ ஒரு 5 சீட்டர் ஹேட்ச்பேக் காரு ஒரு நல்ல பட்ஜெட் விலைக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கார் வேணுன்றவங்க மிஸ் பண்ணிடாமல் வந்து பாருங்கள். பின்னாடி வரவங்களுக்குமே ஏசி வென்ட்ஸ் வந்துடும். ஸோ 5 பேர் போகக்கூடிய தாராளமான ஒரு நல்ல வெஹிக்கிள். வண்டியோட பில்ட் குவாலிட்டி அண்டு ரன்னிங் ஸ்டெபிலிட்டிலாம் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க.
இருக்கிற கண்டிஷனுக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 5,30,000 சொல்லியிருக்காங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வண்டி வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு வண்டி ஓகே பிடிச்சி ஓகே இருந்தால் நீங்கள் விலையை குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ரெனால்டு கிட்டு RXT variant. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரு. வண்டியோட டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 58 AR 8095. So அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலஜன் ஹெட்லைட்டு, டிஃபோக்கர் லைட்லாம் வந்துடுது. கம்பெனியோட பேட்ஜு. ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது, எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. சைட்லேயுமே வந்து உங்களுக்கு கிட்டுக்கான வீடிங் கொடுத்துட்றாங்க. RXT வேரியண்ட்டோட பேட்ச் கொடுத்துருக்காங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வந்துடும். ஸோ பின்னாடியுமே உங்களுக்கு நல்லா இருக்குது வண்டி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு டென்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா டயர் வந்துட்டு உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு 60% தான் இருக்குது. ஸோ ஒரு 15,000 கிலோமீட்டர் தாராளமாக வண்டி ஓடும். வாங்க இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரௌன் அண்டு ஒயிட்டில் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் வந்துடுது, மேனுவல் ஏசி கண்ட்ரோல் வந்துடுது. ஃப்ரண்ட் ரெண்டுக்கும் பவர் விண்டோ கொடுத்துட்றாங்க. சார்ஜருக்கான socket, 5 speed manual transmission. So இங்கேயுமே உங்களுக்கு வாட்டர் ஹோல்டர் அண்ட் திங்ஸ் வைக்கிறதுக்கான ஸ்பேஸு, ஓப்பன் பண்ணுறதுக்கான குரோம் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. பின்னாடியுமே வந்து ஒரு நீட்டான பிளேஸு. ஸோ இதுலேயுமே ஒரு நம்ம 3 பேர் தாராளமாக போய்க்கலாம். ஸோ 4 to 5 பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி இது. And low maintenance vehicle, 1000 cc petrol engine வந்துடும் உங்களுக்கு. லிட்டருக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 18+ மைலேஜ் கொடுக்கும். வண்டி இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 2,90,000 சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ ஒரு 4 சீட்டர் வெஹிக்கிள் வேணுன்றவங்க தாராளமாக அந்த காரை வந்து பாருங்கள். 2018 மாடல், உங்களுக்கு 2 ஓனரு, 285.
ஸோ உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 2,50,000 வரைக்கும் லோன் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம அடுத்த வண்டியை பார்ப்போம். ஸோ அடுத்ததாக நம்ம லைனப்பில் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Hyundai i20 Magna 2012 model பார்க்குறோம். ஸோ இந்த வண்டிக்கு ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 22 CD 4336. Number கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியோட badge and halogen headlight and defogger lamp வந்துடுது. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ரெட்டு வந்துடும். வண்டியோட ஓவரால் கண்டிஷன் பொசிஷனை காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு i20க்கான பேட்ச்சு, கீழே மேக்னாவுக்கான பேட்ச் வந்துடுது. ஹுண்டாய்க்கான பேட்ச் கொடுத்துட்றாங்க. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 280 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி உடையது. ஸோ காரில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி எல்லாமே இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பார்ப்போம். வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 4 பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வந்துடுது. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,24,000 ரன்னிங் ஓடிட்டுருக்கு. 1.25 கிட்ட ஓட போகுது. ஸோ மேக்னான்றதுனால இதில் உங்களுக்கு ஏர் பேக் வராது. மற்றபடி உங்களுக்கு ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்குது. இதில் வரக்கூடிய ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துடுது. ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,25,000 கிட்ட ஓட போகுது கிலோமீட்டரு. ஃப்ரண்ட்டு டேஷ்போர்டில் நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு company audio system, manual AC control வந்துடுது. Sorry, automatic AC climate control கொடுத்துருக்காங்க. 5 speed manual transmission. So சார்ஜருக்கான சாக்கெட்லாம் கீழே கொடுத்துருக்காங்க. வண்டி ஷெட்டுக்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது. சீட்டு கவர்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு ப்ரௌனிஷ் கலரில் கொடுத்துருக்காங்க.
வண்டியோட பேக் சைடு வியூவை பாருங்கள். ஸோ ஒரு 5 சீட்டர் வெஹிக்கிள் வந்து லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறவங்க அந்த காரை தாராளமாக வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 2012 i20 மேக்னா, 2 ஓனர் கம்ப்ளீட்டடு, வாங்கின 3வது ஓனரு. ஸோ இருக்கிற கண்டிஷனுக்கு இவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 2,80,000 சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக 2,65,000க்கு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்குமே லோன் வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த வண்டியை பார்ப்போம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி 2017 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 10 BA 7944. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கிரே வந்துடும். உங்களுக்கு அலாய்வீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டைமண்ட் கட் அலாய்வீல் போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 90% இருக்குது. ஸோ வண்டியோட ஃபியூல் டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வந்துடும். ஸோ இது ஒரு ZX top variant, உங்களுக்கு சன்ரூஃபோடு அந்த வந்துடும் இந்த மாடலில். வண்டியெல்லாம் ஷெட்டுக்குள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது வீடியோ எடுக்க, தப்பாக நினச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக வீடியோ இருக்கிறத காட்டுறேன். உங்களுக்கு இண்டிவிஜுவலாக ஏதாவது வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நம்ம எடுத்து தனியாக உங்களுக்கு அனுப்பிவிடலாம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். எடுக்கக்கூடிய வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். இந்த காரோட இன்டீரியர் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா வண்டியில் வரக்கூடிய ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோக்கான ஆப்ஷன் இங்கே வந்துடுது. ஸோ சென்ட்ரல் லாக்கு அண்டு வண்டி ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,21,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. உங்களுக்கு 10 இன்ச்சில் வந்து ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்கேன். ஆட்டோமேட்டிக் ஏசி கிளைமேட் கண்ட்ரோல் வந்துடுது. கீழே பார்த்தீங்கன்னா சார்ஜருக்கான சாக்கெட்டு, இங்கே வாட்டர் கப் ஹோல்டர் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 speed manual transmission and ஏர் பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஏர் பேக் வந்துடும் இதில். ஸோ டாப் மாடல்ன்றதுனால ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு cruise control and SRS air bag, so voice கண்ட்ரோலுக்கான options கீழே கொடுத்துருக்காங்க. ஆடியோ கண்ட்ரோலிங்க்கு வந்துடுது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு க்ளோ பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆடியோ குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்குது வண்டியில். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூஃபோடு வந்துடுது, பனாரமிக் சன்ரூஃப். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நமக்கு அரௌண்டு வந்து ஒரு 16 to 17 lakhs கிட்ட வருது டாப் மாடலு. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆஃப் கண்டிஷனுக்கு கிடைக்கும். ஸோ பின்னாடியுமே வந்துட்டு உங்களுக்கு நெக் ரெஸ்டோட தை சப்போர்ட்டோட சீட் கவர்லாம் பக்காவாக இருக்குது. அண்டு இங்கே பின்னாடி உட்காரவங்களுக்குமே ஏசிக்கான ப்ளோயர் கொடுத்துட்றாங்க. ஸோ ஒரு டீசல் வேரியண்ட்டு செடான் வெஹிக்கிள் ஒரு நல்ல பட்ஜெட் விலையில் எதிர்பார்க்குறவங்க இந்த காரை தாராளமாக வந்து பாருங்கள். வண்டியோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 450 லிட்டர் கிட்ட இருக்கும். ஸோ ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இருட்டாக இருக்குது. பேக் சைட்லேருந்து காட்டுறேன் பாருங்கள். வண்டி இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 6,80,000 சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வண்டியை வந்து நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு விலையை அனுசரித்து பேசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த கார் பார்த்தீங்கன்னா சியாஸ் 2016 மாடலில் 2 ஓனர் வண்டி. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் மாடல் வந்துடும், ZDI. So உங்களுக்கு ஏர் பேக்கோட வர டைப்பு. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 01 PA BA 1869. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா கோல்டு மெட்டாலிக் கலர். வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது, ஒரு 80% இருக்கும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு projector headlight, defogger light. So வண்டி ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவும் ஆகலை. வண்டி ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மாருதி சியாஸ் 2016 மாடல், டீசல் வேரியண்ட்டு, 2 owner, gold metallic colour. வண்டியில் வந்து உங்களுக்கு AC, power steering, company audio system, power விண்டோக்கான options எல்லாமே வந்துடுது. ஸோ இதுலேயுமே வந்துட்டு உங்களுக்கு ZDIன்றதுனால டச் ஸ்க்ரீன் வந்துடுது, புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும்.
வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 93,088 கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குது. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு ஏர் பேக் வந்துட்டு ரெண்டு ஏர் பேக் வந்துடும். Company touch screen, sorry, company audio system and automatic AC climate control, 5 speed manual transmission, steering mount control எல்லாமே வந்துடுது. வண்டி ஒரு லென்த்தியான செடான் காரு. ஸோ இந்த கார் வேணுன்றவங்க வந்து பாருங்கள், நேரில் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயுமே பின்னாடி உட்காரவங்களுக்கு ஏசி வென்ட்ஸ் வந்துடும். மூணு பேர் தாராளமாக பின்னாடி உட்காந்துக்கலாம். ஒரு அஞ்சு பேர் போகக்கூடிய செடான் வெஹிக்கிள். வண்டி இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 5,80,000 சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஸ்லைட்லி நெகோஷியபிள் உண்டு இந்த வண்டிக்கு. வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக விலை அனுசரித்து கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் வென்டோ ஹைலைன், 2018 model, single owner car. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 05 BS 9401. So coffee brown colour. வண்டியோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா மிடில் வேரியன்ட்னு நினைக்கிறேன். வண்டியோட டயர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நியூ டயர் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ டிஸ்க்கு தான் போட்டிருக்காங்க, அலாய் வீல் கிடையாது. வண்டி இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிஐ இன்ஜின் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வேரியண்ட்டு தான். லிட்டருக்கு நல்லா மைலேஜ் தரக்கூடிய செடன் வெஹிக்கிள். அந்த சைடு டோர் இருக்கிறதுனால போக முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, company audio system, automatic AC climate control and with air bag கூட வந்துடும். ஸோ இது ஒரு நல்ல sedan vehicle, 5 seater car. Volkswagen Vento Highline like பண்ணுறவங்க இந்த காரை தாராளமாக வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 2018 மாடல், ஒரு ஓனரு. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 5,90,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வந்து பாருங்கள். உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா நம்ம விலையை அனுசரித்து பேசிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்ததாக நம்ம லைனப்பில் நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு அஸ்பயர் 2018 மாடல், ஒரு ஓனர். வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 14 Q 2615. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். வண்டிக்கு இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீலோட வந்துடுது. டயர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70% இருக்கும். ஸோ ஃபோர்டு அஸ்பயர் வந்துட்டு ஒரு நல்ல செடான் வெஹிக்கிள். கம்பெனி மூடிட்டதுனால உங்களுக்கு ஸ்பேரோட காஸ்ட் கொஞ்சம் ஹையாக தெரியும். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் வெறும் 51,787 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக்கோட வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம், நல்ல சீட் கவரு, நல்ல ஒரு செடான் வெஹிக்கிள் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிக்கி ஓப்பன் பண்ண முடியாத இடத்துல நிற்கிது. ஸோ அதனால் பின்னாடி இப்படியே பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கு ஏசி, கிளைமேட் கண்ட்ரோல் வந்துடும். மேனுவலில் சாரி ஆடியோ சிஸ்டம் வந்துடுது. Company audio system, steering mount control வந்துடுது. 5 speed manual transmissions, seat cover எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வந்துடுது. ஸோ ஃபோர்டு அஸ்பயர் 2018 model, single owner. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க 4,80,000 கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஒயிட் கலரில் வண்டி பல பலன்னு இருக்குது. இந்த கார் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் கொடுக்குறேன். ஸோ எல்லாமே வண்டி இடங்கட்டான இடத்துல நிற்கிறதுனால நம்ம வீடியோ கிளியராக எடுக்க முடியல. அது இல்லாமல் இருட்டிடுச்சு. அதுதான், வேறு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம லைனப்பில் நம்ம லாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி எர்டிகா 2012 model, single owner condition இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டாங்க. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நியூ ஹெட்லைட் எல்லாமே போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி பார்த்தீங்கன்னா சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ஏசிலாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இது ஒரு டாப் மாடலு ZDI. வண்டி இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க 5,45,000 சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் சொல்லியிருக்காங்க. வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே தெளிவாக தான் இருக்குது. ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் ஒரு லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறவங்க கண்டிப்பாக அந்த வண்டியை வந்து பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டியை நேரில் வந்து பார்த்து பேசிக்கலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்கக்கூடிய லாஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா இதுவும் மாருதி எர்டிகா ZA 2014 model, single owner. இதுக்கு முன்னாடி இந்த காரோட வீடியோ போட்டிருப்போம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 22 CJ 9571. So உங்களுக்கு ஹெட்லைட்லாம் தெளிவாக இருக்குது. டீஃபோக்கர் லைட்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக மோடிஃபை பண்ணியிருக்காங்க. வண்டியோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ப்ரௌன் கலர், உங்களுக்கு அலாய் வீல்ஸோட வந்துடுது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நியூ டயர் ரெண்டு போட்டிருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்குது டயரு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட் ஃபார்ம் ஆகிருக்கு. வண்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கீரெல்லாம் இருக்குது. காஃபி ப்ரௌன் கலர்ன்றதுனால கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ்லாம் நல்லாவே தெரியுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு reverse camera, reverse sensor, back wiper, so roof ஏசியோட வந்துடும். வரக்கூடிய ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, central lock, steering mount control, company audio system எல்லாமே வந்துடும். ஸோ இந்த 2014 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் ZDI, இதுக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 6,45,000. இதுவும் நெகோஷியபிள் தான். வண்டி வந்து நேரில் பாருங்கள், விலை அனுசரித்து கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு எதாவது கார்ஸ் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம வீடியோ எடுத்து போடலாம். அண்டு அடுத்து ஒரு சில நல்ல கார்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வீடியோ பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி. Thank you so much.